நாராயணன் அவர்களை மேடை கழிக்கிறோம் ஒன்றை கையில் எடுத்து அதை வெற்றியாக முடிப்பதும் கூட சொல்லலாம் பூவாகி பூமியை ஆளும் வல்லமை கொண்டவர் அந்த வழியில் மீனா மீனா ஒரு ஊடகத்துறையில் ஒரு நிபுணர் என்று சொல்லலாம் வணிக தந்திரம் தெரிந்த ஒரு பெண் வெற்றியாளர் தற்போது இனிகா புரொடக்ஷன்ஸ் தலைமை செயல் அதிகாரி சிஇஓகா இருந்து இந்தியாவில் குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு மற்றும் குடும்பத்தை மையமாக கொண்ட கதை சொல்லல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் தொலைநோக்குடன் துவங்கியிருக்கிறார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பொழுதுபோக்கு மற்றும் திரைப்படத்துறை அனுபவம் பெரிய பெரிய நிறுவன மேலாண்மை திறன் படைப்பாற்றல் ஆழ்ந்த அர்ப்பணிப்பு அனைத்தும் கொண்டவர் இனிகா புரொடக்ஷன் இணைவதற்கு முன்பு மீனாவின் இன்னொரு பக்கங்கள் பிவிஆர் சினிமாஸ் இலங்கை இந்தியா நிறுவனத்தின் மூத்த நிர்வாக பொறுப்பில் பணியாற்றியவர் பல மாநிலங்கள் பல மக்கள் கூட்டம் கூட்டமைப்பு விற்பனை செயல்பாடுகளின் மேற்பார்வையாளராக இருந்தவர் இத்தனை அனுபவங்களோடு திரைப்பட தயாரிப்பு விநியோக அனுபவம் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் வலுவான பங்குதாரர் உறவு என்று ஆழமான வணிக அறிவை வளர்த்தவர் இனிகா இனி குழந்தைகளுக்கான ஒரு நிறுவனம் ஒரு நம்பிக்கை கல்வி மற்றும் குழந்தைகளின் எதிர்கால வளர்ச்சி லட்சியத்தை செயலாக்கும் திட்டம் அத்தனைக்கும் பொறுப்பான மீனா ஷப்ரியா அவர்களை இப்போது வெல்கம் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக அழைக்கிறேன் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு கொஷின் இவ்வளோ வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்காங்க ஏன் ஒருத்தரும் நடிக்க கூப்பிடலன்னு எனக்கும் புரியல வாங்க நடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா பொண்ணு வந்து அழகா இருக்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க அறிவா இருக்கிறது எவ்வளவு பேர் சொல்ல போறீங்க ஆ நடிக்கிறது எப்ப நான் நடிச்சிருக்கலாம் ஆனா இன்ட்ரெஸ்டே வந்து ஒரு ஒரு பெண்ணாக வந்து பிரெயின் யூஸ் பண்ணுறாங்க அவங்க மூளை யூஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணுறாங்க சாதிக்கிறாங்கன்னு சொல்கிறது தான் எனக்கு வந்து பெருமையாக இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ எவ்ரி ஒன் நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க கிட்ட போய் என்ன பேசுகிறது மீனாட்சி சார் எல்லோருமே இங்கே தான் இருக்கீங்களா வணக்கம் அண்ட் எவ்ரிபடி ஆஃப் யூ யூ ஃபார் கம்மிங் இந்த படம் வந்து ஒரு ப்ரைடுன்னு சொல்லலாம் ப்ரைடு எதுக்குன்னா நம்ம வந்து ஏன் குழந்தைங்கள நான் ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன் அந்த ஒரு தாயாக வந்து எனக்கு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து என் குழந்தைங்கள ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன் அந்த லேர்னிங் வந்து நான் பேட் தான் கற்றுக்கிட்டேன் அடுத்தது பிகாஸ் பேடு வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பாரோ அதே மாதிரி அவங்க குழந்தைங்களும் ஒன்று சொல்லி கொடுத்துட்டு இருந்தார் அண்ட் அவர் வந்து கூப்பிடும்போது வந்து நீங்கள் சிஓ வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் நான் வந்து யூஎஸ்லேருந்து நடத்திட்டு இருக்கேன் இந்தியாவில் வந்து நான் நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் சரி பேர் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார் நிறைய பண்ணணும் மேம் என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு சரி ஃபஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம் ஃபஸ்ட் கலர் பென்சில்னு ஒரு குரூப் இந்த குரூப் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா சில்ட்ரனோட எஜுகேஷன் காண்டை வந்து ஃபிசிக்கலாகவும் ஆப் வழிவாக கொடுத்துட்ருக்கோம் ப்ளஸ் வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் அந்த புக்ஸையும் நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம் இதோட ஃபஸ்ட் இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் வந்து செவன் ஸ்க்ரீன்ஸ் நம்மளால லான்ச் ஆக போகுது கிளம்பக்கமில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரில் நீங்கள் கிக்கி கோக்கோட மர்ச்சன்டைஸும் பார்ப்பீங்க ஸோ இது வந்து எஜுகேஷன் சைடில் பார்த்துட்ருக்கோம் ப்ளஸ் ஏப்ரலில் டிவிஓ ஆப் வந்துட்டு அதுவும் ஸ்டோரிஃபைடு ஆப் இன்ட்ராக்டிவ் ஆப்புன்னு ஒன்று லான்ச் பண்ணுறோம் ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஹையண்ட் டெக் கேம் எனக்கு டெக்கே தெரியாது இப்போ பாடுக டெய்லி ஆறு நேரம் க்ளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் காலையில் ஈவினிங்காக கற்றுக்கத்து இப்போ தான் கொஞ்சம் வந்து முன்னாடி வந்திருக்கேன் ஸோ இந்த டைமில் வந்து ஒரு ஸ்டோரி அவர் வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன சொல்லணுன்ட்டு ஒரு டுவெண்ட்டி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் எழுதி வச்சுருந்தாரு அதில் எனக்கு பிடிச்ச மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் தான் ஷினிகா ஷினிகா கெனு கம் ஃபார்வர்ட் ஸோ ஷீ ஸோ பிரிட்டி அண்ட் ஸோ ப்ரில்லியண்ட் கேன் யூ சேன் ஹலோ டு எவ்ரி ஒன் ஹாய் தேங்க் யூ ஸோ விர் திங்கிங் எப்படி இந்த கேரக்டர் ஸ்டோரியாக மாற்றும்போது தான் பேட் கேவ் அ டைரக்ஷன் அண்ட் தென் வி கலெக்டட் த டீம் டீம் நான் ஃபஸ்ட்டாக சேர்ந்தது வந்து இவருக்காக நம்ம கண்டிப்பாக கிளாப் பண்ணணும் யாருன்னா சுரேஷ் சந்திரா சார் எங்கே போனார் இருக்கார் இல்லை ஓகே சார் வந்து எப்போமே என்னோடய சப்போர்ட் நான் எதனா பண்ணணுன்னா ஃபஸ்ட்டாக சார்கிட்ட தான் வந்து போய் இது பண்ணுவேன் ஸோ சார் ஸ்டார்ட் இட் கம்மிங் இன்ட் அதுக்கப்புறம் வி காட் கோகுல் கார்த்திக் ஷிவா மியூசிக் சார் தேங்க் யூ லாஸ்டாக யூ ஜாயின் ஜாயின்டஸ் பட் தேங்க்யூ ஸோ மச் தட் யூ கே மீன் இந்த படத்தில் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஹவு சிம்பிள் நோ காம்ப்ளிகேஷன் டூ இயர்ஸ்லேருந்து ஃபோர்டீன் இயர்ஸ் குழந்தைங்க வந்து ஒரு ஜாலியாக ஸ்கூலுக்கு ஜேர்னி பண்ணும்போது என்னென்ன கற்றுக்க போகிறாங்கன்ட்டு தான் பெட்டோட இந்த க கடை இந்த ஸ்டோரியோட ஹோல் பேஸ் லைன் அதில் நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் இருக்குது அது இப்போ சொல்லிட்டு இது பண்ணுறது விருப்பம் இல்லை எனக்கு இந்த சப்ரை சப்ரைஸ் எலிமெண்ட்டை ஆனால் வந்து ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் பிவிஆரில் மற்ற சினிமா கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறதுல என்னோட கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்க்காதது இந்த டைமில் விஹ் ட்ரைன் கேட்டிங்க அண்ட் தட்ஸ் வாட் வி வாண்ட் ஆல் ஆஃப் யூ டு சி அண்ட் ப்ரஸ் நீங்கள் யாரையும் வச்சு இது பண்ண மாட்டிங்க ரிவ்யூஸ் வந்து உங்களோடய இண்டிபெண்ட் உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த இதை பார்த்துட்டு குழந்தைங்கள என்ன கற்றுக் கொடுக்கணும் இந்த படம் அந்த ரிலீஸில் லான்ச்சில் என்ன அந்த கம்யூனிகேட் நினைக்கிறேன் அதை பண்ணிட்டா அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள் அண்டு நான் இந்த படத்தை வந்து ஐ வாஸ் டெல்லிங் ஒன் ஆஃப் த தெலுங்கு ஸ்டார்ஸ் அண்ட் அவர் சொன்னார் இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க இப்போது பெரியவங்களும் கற்றுக்கணும் எப்படி இருக்கிறோம் கிராட்டிடியூட் என்னன்றே தெரிய மாட்டேங்குது எப்படி வந்து பேசணுன்ட்டே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எப்படி இருக்கணும் தேங்க்யூ சொல்கிறது சின்ன சின்ன விஷயம் கேப்சர்ட் வெரி வெரி டீட்டெயில்டு வே லாஸ்ட்லி பிஃபோர் எந்த ஸ்பீச் இந்த படத்தோட மர்ச்சன்டைஸ் நிறையா வரப்போகுது மர்ச்சண்டைஸ் வந்து இட்ஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் அதுக்காக ஒரு பத்மபூஷன் பப்பட்ரியை வந்து லைவ் பப்பட்ஸ் வந்து பண்ண சொல்லியிருக்கோம் அந்த பப்பட்ஸ் வில் ட்ராவல் அக்ராஸ் த வேர்ல்ட் செகண்ட் மர்ச்சண்டைஸில் வந்து கிராட்டியூட் டைரி விஷன் போர்ட் மிஷன் போர்ட் நான் வந்து டூ இயர்ஸாக இருக்கிறேன் த்ரீ இயர்ஸாக நான் என்ன இருக்கணும் ஃபோர் இயர்ஸில் என்ன இருக்கணும் இந்த மாதிரி கேலண்டர்ஸ் டைரி எல்லாம் எல்லாமே அடல்ஸ்க்கு தான் வந்துருக்கு சில்ட்ரனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் இந்த குளோப் நாங்கள் தான் லான்ச் பண்ணுறோம் ஆஸ் வி you யூ ஆல் வில் get a copy of ஆஃப் இட் ஸோ you சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் இதில் நான் அவர் தீர்ந்துருக்கேன் ஸோ திஸ் டைம் நான் வந்து அதர் சைட் உங்கள் சப்போர்ட் முக்கியமாக கண்டிப்பாக வேணும் ஸோ so ஸோ மச் thank you எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை என்பது ஒரு எல்லாேருக்கும் கிடைக்கிற ஒரு வாரம் ஸோ அந்த வரத்தை வந்து நம்ம நம்ம உருவாக்கும் போது நமக்கு நிறைய ஒரு ப்ரைடு இருக்குது நம்ம கஷ்டப்படுறது நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் இப்போ இவங்க சொன்ன மாதிரி இப்போ நம்ம போய் ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படம் காமிக்கிறது என்ன மாதிரி காமிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நடக்காதது தான் காமிக்கிறாங்க நடக்கிறது எதுவும் காமிக்க மாட்டேங்கிறாங்க ஸ்பைடர் மேன் வந்து பறக்கிறாரு சூப்பர்மேன் வந்து பறக்கிறாங்க ஹியூமன் வந்து அடிக்கிறாங்க நடைமுறைக்கு அது நடக்கவே நடக்காது பசங்களுக்கு வந்து ஃபேண்டசி அப்படின்னு ஒரு உலகத்தை காமிச்சுட்டு ஆனால் நடைமுறைக்கு எதுவுமே இல்லவே இல்லை ட்ரீம் பண்ணுங்க ட்ரீம் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு ஆனால் ட்ரீம் பண்ணவே விடுறதில்ல ஸோ த ஐடியா பிஹைண்ட் கலர் பென்சில் ஆர் கிக்கி அண்ட் கொக்கோஸ் நடைமுறையில் என்ன நடக்குது இந்த நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா ஸ்மால் மூமெண்ட்ஸ் ஆஃப் ஜாய் அந்த ஜாயை வந்து நம்ம எப்படி கேப்சர் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அதை எப்படி நம்ம பசங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் எனக்கு மூணு பசங்க இருக்காங்க ரெண்டு பசங்க பண்ணும்போது எனக்கு அவ்வளோவா வசதி இல்லை ஆசை இருந்தது ஆனால் வசதி இல்லை பொண்ணு பிறந்தா பொண்ணு பிறந்த மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த அர்த்தத்தினால வந்து நாங்கள் வந்து என் பசங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சோமோ அதை நான் வந்து சொன்னேன் ஆனால் சொல்றது வந்து எல்லாேருக்கும் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அந்த ரொம்ப எல்லாேருக்கும் சொல்கிறது ஆசைப்படுறதுன்றது ஒரு ஒரு செய்முறை இருக்குது சொல்கிறதுக்கு ஸோ இப்போ நான் நிறைய கதையை பற்றி நான் நிறைய சொல்லலை ஆனால் ஒன்றே ஒன்று சிம்பிளாக சொல்லிக்கிறேன் யாரையும் வந்து அடிக்க போகிறதில்லை யார் வந்து பறந்து வர போறது இல்லை யாரும் வந்து திடீர்னு முளைக்க இல்லை இதெல்லாம் எதுவுமே நடக்காது இதெல்லாம் நடைமுறைக்கு நடக்கவும் நடக்காது நம்ம சராசரி மனுஷனாக இருக்கும் போது நம்ம யாரோ ஒருத்தர் பார்க்குறோம் ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம் யாரோ ஒருத்தர் பார்க்குறோம் அவங்க நம்ம உதவி செய்கிறாங்க நம்ம ஒரு நன்றி சொல்லணும் ஒரு நிமிஷம் நினைக்கணும் ஒரு நிமிஷம் சிரிக்கணும் ஒரு நிமிஷம் அன்பு அரணிக்கணும் அந்த மாதிரி நம்ம யோசிக்கிறத வந்து தான் பசங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் எல்லாேருக்கும் ஆசை தான் என் பையன் எம்எல்ஏ ஆகணும் இல்லை ஐஐடி படிக்கணும் இல்லாட்டி ஐஏஎஸ் படிக்கணும் எல்லாம் ஆசை எல்லாருக்கும் தெரியும் எல்லாரும் எல்லாம் ஆக முடியாது அப்படின்னு ஆனால் நம்ம பசங்களுக்கு கொடுக்க மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னா அவங்களோட குணம் அந்த குணத்தை தான் நம்ம கொடுக்கணுமே தவிர அதுதான் அவங்க மிகப்பெரிய சொத்து அந்த சொத்தில் படிப்பு தானா வரும் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த எல்லாேருக்கும் வந்திருக்கு ரொம்ப நன்றி எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் ரொம்ப நல்லா பேச மாட்டேன் எனக்கு அவ்வளோவா தெரியாது பட் இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்னே ஒன்று தான் எல்லோரையும் அன்பாக வச்சுக்கோங்க எல்லாருக்கிட்டேயும் அன்பு நிறைய கொடுங்க எவ்வளோக்கெலாம் அன்பு கொடுக்க முடியுமோ கொடுங்க கண்டிப்பாக அன்பு திரும்பி வரும் சிம்பிளாக சொல்லணும்னா டூ குட் பீ குட் அண்ட் ஸ்டே ஹம்புள் அது மட்டும் பண்ணுங்கள் போதும் ஹாய் ஹாய் எவ்ரி ஒன் ஹாய் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ற ஸ்லாங் கொஞ்சம் மலையாளம் மிக்ஸு தான் ஆ கலந்துருக்கு சாரி ஃபார் தேட் ஆக்சுவலி கிக்கி அண்ட் கோகோ வி நாங்கள் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போது ஒன் இயர் ஒன் இயர் ஆயிடுச்சு ஸோ ஒன் இயர் வி ஆர் டிஸ்கஸிங் ஆன் கிக்கி கோகோ சரிக்கும் கிக்கி என் கேரக்டர் இன்ஸ்பிரேஷன் நான் பேசிக்கலி ஐம் அண்ட் ஆர்டிஸ்ட் ஸோ நான் வந்துட்டு இருபது ட்வெண்ட்டி இயர்ஸாக நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கு ஸோ ஹாலிவுட் படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கு தமிழ் படம் ஒர்க் பண்ணியிருக்கு மலையாளம் படம் ஒர்க் பண்ணியிருக்கு ஸோ என்னோடய கரியர் ஸ்டார்ட் பண்ணியதே இன் மைனேமிஸ் கான் ஸோ நான் அதிலெல்லாம் என்னோடய காண்ட்ரிபியூஷன் அஸ் அன் ஆர்ட்டிஸ்ட் ஆஸ் விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் நான் ஒரு பெயி நான் படித்தது பெயிண்டிங் தான் என்னோடய கரியர் எல்லாம் கரியரில் நான் ட்ராவல் பண்ணியது விஎஃப்எக்ஸ் விஷுவல் எஃபெக்ட்ஸ் தான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கு இப்போ ஏயில் ரிசர்ச் பண்ணிகிட்டு ஸோ அதுதான் நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கு ஸோ இப்போ இந்த கேரக்டரை வந்துட்டு டிசைன் பண்ணுற டைமில் ஆக்சுவலி இது ஒரு வேகாக வந்த ஒரு ஐடியா தான் கிக்கி என்கிற ஒரு கேரக்டர் ஒரு ஒரு காட்டன் ஃப்ளவர் காட்டன் கிட்டிய ஒரு கிடச்ச ஒரு ஐடியா தான் இந்த கீக்கி ஸோ அதோட டிசைனும் வந்து பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கும் ஸோ இது டிசைன் பண்ணி வச்சு பண்ணி வச்சதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு ஸ்டோரிஸ் நிறைய யோசிச்சேன் நம்ம ஸ்டோரி டீம்ஸ் இருக்குது ஸ்டோரி டீம் என்னோடய ஸ்டோரி டீம் வந்துட்டு அஸ்வின் அண்ட் விஸ்மயா ஸோ நாங்கள் ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய யோசிச்சுட்டு இருந்தப்போ இருந்த டைமில் நாங்கள் பெருசாக நான் வந்துட்டு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபேன் ஸோ நான் ஃபேண்டஸி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் வந்துட்டு பெருசாக ஸ்டோரி இதெல்லாம் யோசிச்சு வச்சு அந்த அந்த ஸ்டோரி தான் நரேட் பண்ணியது மீனா மேம் கிட்ட மீனா மேம் கிட்ட நரேட் பண்ணியப்போ மீனா மேம் சொல்லியாச்சு மீனா மேம் அண்டு பேட் சார் அவர் சொல்லியாச்சு அதே ஆக்சுவலி ஸ்ரீ சார் வந்துட்டு கிளியராக இருக்குது அவரோட விஷன் என்ன அவருக்கு என்ன தேவை அதில் அவர் கிளியராக இருக்குது நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஃபேண்டஸியாக ஆக்ஷனாக கொஞ்சம் ஃப்ளை பண்ணி வர்ற மாதிரி கையெல்லாம் இது எஃபெக்ட்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியாச்சு அதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தப்போ சார் சொல்லியாச்சு வி ஆர் மேக்கிங் திஸ் மூவி ஃபார் கிட்ஸ் இதில் வந்துட்டு பெயின் இருக்கக்கூடாது ஒன்றும் இருக்கக்கூடாது கிட்ஸே நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு வேர்டு வச்சுட்டு கூட கிட்ஸே நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது ஆனால் நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ஹேர்ட் ஹர்ட் பண்ணுறது ஹே ஃபுல்லாக ஃபைட் பண்ணுறது அதெல்லாம் தான் எழுதி வச்சேன் ஸோ ஹீ இஸ் வெரி கிளியர் ஒரு ஒரு கிட் ஒரு கிட்னு எப்படி நம்ம கதை சொல்லிக் கொடுக்கணும் ஸோ எந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் ஸோ ஹீ இஸ் வெரி கிளியர் ஸோ அக்கோர்டிங் டு தேட் நான் நாங்கள் வந்துட்டு அது அது அவரோட விஷனுக்காக ஒர்க் பண்ணியிருக்கு அவரோட விஷன் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கிட்ஸுக்கு எப்படி எப்படி இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நம்ம நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்தா நிறைய இப்போ இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் சினிமேட்டிக்கலி பார்த்தா நிறைய வைலன்ஸ் நிறைய விஷயங்கள் நிறைய அஜெண்டாஸ் இருக்கு அதில் இப்போது சிம்சன் ஒரு கார்ட்டூன் பார்த்தாலே അതിലേ നെറിയ അജണ്ടാസ് സോ അത് മാറി ഒര് കാര്ട്ടൂനിലും ഫ്യൂച്ചർ പ്ലഡിക്ഷൻ അജണ്ടാസ് ഇന്നി എല്ലാം നെ ട ട്രെൻഡ്സ് പോയിട്ട് ഇപ്പോൾ സോ അത്മാതിരി ഒന്നും ഇല്ലാ ഒരു പ്യുവർ ഫീൽ ഗുഡ് ഒരു ഒരു ഫീൽ ഗുഡ് മൂവി ഒരു ഒരു കുഴന്ന പാത്ത അവർക്ക് എപ്പടി അവർക്ക് അത് അത കുഴക്ക് എപ്പടി അത് പിടിക്ക് അത്മാതിരി ഒരു ഫീൽ കുട്ടാ അത്മാതിരി ഒരു സോഫ്റ്റാ അത്മാതിരി ഒരു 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 സബജെക്ട് ത பேஸாரு பேட்ஸ்ஆாரோடய மைண்டில் இருந்தேன் ஸோ வி ட்ராவல் த்ரூ தட் ஒரு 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 கன்க்ளூஷனில் வந்தாச்சு இப்போது இப்போ இந்த நீங்கள் பார்த்தது வந்துட்டு ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் நம்ம நம்ம பிளான் பண்ணுற படத்தோட குவாலிட்டி தான் ரொம்ப க்யூக்காக பண்ணியிருக்கு சாரி ஃபார் தட் அதில் கொஞ்சம் கொஞ்சம் ட்ராபேக்ஸ் அங்கே இங்கே எல்லாம் இருக்கும் அதில் கொடுங்க ஆனால் வி வில் கம் அப் வித்து பெட்டர் குவாலிட்டி ഇൻ്റർനാഷണൽ സ്റ്റാൻഡർഡ് ക്വാളിറ്റി നെക്സ്റ്റ് ഇയർല് പ്ലാനിങ് ഫോർ ദ റിലീസ് സോ എല്ലാവരും പ്ലസ് പണുങ്ങ ഒരു ഒരു ട്രൈതാണ് സോ ലോഡ് ഓഫ് ഒരു നിറയെ നെറേ പടങ്ങൾ ഇത്മാതിരി ഇന്ത്യയിൽ വരണമെന്ന് തന്നോട് ആശ മീൻസ് ഇന്ത്യൻ അനിമേഷൻ ഇൻഡസ്ട്രി മേലെ വരണോ ஸோ இந்தியன் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி ஒரு பீக்கில் வரணும் தான் ஆசை ஸோ பேட்ஸ் ஆர் இஸ் டேக்கிங் ஏ ஹியூஜ் ரிஸ்க் அண்ட் இப்போ எடுக்கிற இந்த ஸ்டெப்பு எல்லா அனிமேட்டர்ஸினும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா அனிமேட்டர்ஸினும் ஒரு பெரிய ஒரு ஒரு ஹெல்ப் ஆகும் தான் என்னான்னு நினைக்கிறேன் ஸோ ஓகே அண்ட் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் என்னோட பேர் கார்த்திகேயன் அண்ட் பென் இந்த இண்டஸ்ட்ரி ஃபார் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் நோ மோர் தன் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆக்சுவலாக இது என்னோட ஃபஸ்ட் ஸ்டேஜ் தட் ஐம் ரெப்ரஸண்டிங் அண்ட் திஸ் ஆல் பிகாஸ் ஐ அட் புட் இன் கோகில் வித் மீ ஃபார் ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸ் நோ ஸோ இந்த எயிட் இயர்ஸ் நாங்கள் பண்ண ஸ்ட்ரகில வந்து கம் டு ஸ்டேஜ் வேறு எங்களோட அவுட்புட்டையும் திறமையை காமிச்சு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அண்ட் மொரோவார் இன் டேர்ம்ஸ் ஆஃப் கண்டென்ட் வந்து வி வான்ட் கிவ் த பெஸ்ட் ஃபார் வாட் நாராயணம் செய்கிறோம் இல்லை கோகுல்ராஜும் கொண்டு வர ஒரு விஷனை வந்து கொண்டு வரதுக்கு தான் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் அண்ட் ஐ ஹவ் ஃபியூ மெம்பர்ஸ் ஆஃப் மை டீம் யார் மணி அண்ட் அஸ்வின் ஆல்சோ ஸ்கிரிப்ட் ரைட்டரியர் ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து இனிஷியலி இட் வாஸ் ஆல் ஸ்டார்டட் வித் த டாட் ஃப்ரம் மீனா மேடம் ஷி வாஸ் அ மெயின் கோர் டு ஸ்டார்ட் த ஓல் ப்ராசஸ் அண்ட் பேஸ்ட் ஆன் அவர் இன்புட்ஸ் அண்ட் ஆல்சோ சிவராஜ் அண்ட் கோகுள்ஸ் எல்லோருமே பேசினதுக்கப்புறமா ஸோ வீடியோ டிசைடட் டு ஹேவ் திஸ் அசப் பிகர் டீம் ரைட் நோ விர் எ ஸ் ஸ்மால் டீம் தான் ஏன்னா நம்ம இப்போ இனிஷியலாக இருக்கிற ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டேஜில் முடிச்சிட்டோம் நான் வி ஆர் கெட்டிங் டு தி ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ் வெர் என் மேபி நதர் சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் வீ வில் ட்ரை டு டாப் அப் தோல் திங் ஸோ இதில் மெயின் எஃபோர்ட் என்னென்னா வந்து இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ ஃபிலும் எஸ் எக்ஸாக இருக்கட்டும் இல்லை அனிமேஷனாக இருக்கட்டும் கண்டென்ட் வைஸ் இட்ஸ் லைக் வெரி நாட் வெரி குட் ஏன்னா முன்னாடி மாதிரி கிடையாது ஸோ இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஒரு விஷயம் அதை வி வாண்ட்டு யூஸ் இட் இன் ரைட் வே அண்ட் யூ வாண்ட் ஆல்சோ மேக் இட் ஷோர் தட் இட் இஸ் த ரைட் திங் ஃபார் த கிட்ஸ் ஆல்சோ ஸோ அதனால் வந்து வி ஆர் புட் இன் அட் ஆஃப் டீம் ஃபார் திஸ் அண்ட் தெர் ஆர் டீம்ஸ் கடர்ட் ஃப்ரம் எவ்ரிவேர் ஃப்ரம் இந்தியா அண்ட் தெர் ஆர் டீம் ஃப்ரம் வெஸ்ட் பெங்கால் தெர் ஆர் டீம் ஃப்ரம் பூனே அது இல்லாமல் இப்போ பெங்களூர்லேருந்து என்னோடய டீம் மெம்பர் வந்திருக்காருங்க ஸோ இந்த மாதிரி வந்து வீஆர் ட்ரைங் டு புட் இன் ஆல் த எஃபர்ட்ஸ் டு கெட் திஸ் ஓல்ட் பிக்சர் இன் த ரைட் வே அண்ட் அஸ் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு புதுவு விஷயம் என்ன அப்படின்னா கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இன்வால் பண்ணியிருக்கிறது வந்து இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபார் மீ ஆல்சோ டு என்கேஜ் அண்ட் ஒர்க் ஆன் இட் அண்ட் என்ன சார் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் விஷ் தேங்க்ஸ் ஃபார் கமிங் யூர் அண்ட் பிளேஸ் ஃபு தேங்க்யூ கீ கி கோகோ அந்த டைட்டிலே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டைட்டில் அது அது கேட்கும் போதே ஏதோ ஒரு இங்கிலீஷ் பாட்டு பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்புறம் நான் கேட்டேன் இது வந்து எந்த லாங்குவேஜில் பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன் யார் சொன்னார் இங்கிலீஷில் தான் பண்ண போகிறேன் இங்கிலீஷ் தானா ஃபுல் ஃபுல் இங்கிலீஷ் ஓகே ஓகே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய சின்சியர் தேங்க்ஸ் டு மிஸ்டர் கார்த்திக் அண்ட் கோகுல்ராஜ் அவங்க தான் ஆக்சுவலாக அவங்கள இன்ட்ரோ இன்ட்ரோ பண்ணாங்க இது சடனாக நடந்துச்சு ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நான் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது இந்த ஒன் வீக்குள்ளே தான் ஷார்ட் பீரியடில் இந்த மாதிரி ஒரு மூவி இருக்குது பண்ணணும் அப்படின்னாங்க ஸோ ஒரு ஸ்க்ராட்ச் ஒன்று அனு அனுப்பியிருந்தாங்க இந்த விஷுவலுக்கு முன்னாடி ஒரு விஷுவல் ஸோ அந்த மியூசிக்கெலாம் அவன் பண்ண உடனே அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு எனக்கும் இது வந்து ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ்ஃபுல்லாகவே குழந்தைங்கனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் யூஸ்ஃபுல்லாக என்னோடய ஸ்டுடியோவில் வந்து ஃப்யூ இயர்ஸ் பேக் வந்து ஃப்ளாட்ஸில் எல்லாம் எல்லாம் குட்டி குட்டி பசங்களாக இருப்பாங்க நான் எப்போவும் ஒர்க் பண்ணாலும் அந்த சில்ட்ரன்ஸ் எல்லோரும் ஸ்டுடியோவில் வந்து ஜாலியாக விளையாட விட்டுருவேன் அப்படியே ஸ்பீக்கர் பின்னாடியே சோஃபாவில் உட்காந்து அவங்க பாட்டுக்கு ஏதோ கதை பேசிட்டு அப்படியே ஜாலியாக விளாடுவாங்க உல்ரூமில் போயிட்டு ஷார்ட் ஃபில்ம்லாம் ஷூட் பண்ணுவாங்க ஃபோன் எடுத்துகிட்டு ஸோ அந்த வைபே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா நம்ம என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் அவங்க இருக்கும்போது அந்த எனர்ஜி வந்து ஹோலாக அந்த ஸ்டுடியோலேயே அப்படியே மாறிடும் ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கள் குழந்தைங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும் எனக்கு ரொம்ப அதிகமாகவே பிடிக்கும் ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டில் இப்போ நானே மியூசிக் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நிறையா சில்ட்ரன்ஸையும் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணுன்ட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் குட் ஈவினிங் எரிவன் எம் பேர் சிவராஜ் நான் இதோடய ப்ரொடக்ஷன் ஹெட்டு இங்கே நிறையா வந்ததுலேருந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்திருப்பீங்க பாசிட்டிவ் ஃபீல் குட் நல்ல வைப் இந்த மாதிரியானதான் இருக்க போகுது இந்த படமே ஸோ குழந்தைங்களுக்கு உண்டான ப்ராப்பர் ஒரு எயிட்டி மினிட்ஸ் கண்டென்ட் இது ப்ளஸ் பேட்ஸர் சொன்ன மாதிரி இல்லாத விஷயம் லார்ஜர் தேன் லைஃப் காமிக்கிறது எங்களோட மோட்டிவ் இல்லை ஸோ டெய்லி லைஃப்பில் குழந்தைங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது அது சொல்லப்படாமல் இருக்குது அதை தான் இதில் நம்ம காமிக்க போகிறோம் அண்ட் இட்ஸ் கோயிங் டு பி ஃபீல் குட் அண்ட் இட்ஸ் ஆல்சோ கோயிங் டு பி வெரி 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 இன்ட்ரெஸ்டிங் ஸோ விஷ்யூ ஆல் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபார் ஆல் கம்மிங் அவத்தார் வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி அனிமேஷன் படங்களை ஸ்க்ரீனில் தான் பார்த்துருக்கோம் ஆனால் ஃபஸ்ட் டைமை இந்த அனிமேஷன் படத்தில் நடிக்க போகிற ஒரு கோகோ ஒரு குழந்தை வந்து இங்கே இருக்காங்க ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் இவங்க நேரில் வந்திருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் ஒரு புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் கோகோ படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கக்கூடிய ஸ்ரீனிகா அவர்களை அழைக்கிறோம் அப்படியே இருங்க மைக் உங்களுக்கு வரும் கோகோ கதையெல்லாம் சொல்லிட்டாங்களா என்ன மாதிரி நடிக்க போகிறீங்க எங்கே ஷூட்டிங் இதெல்லாம் சொல்லுங்கள் எங்களுக்கு

சரி கோகோ பாடுவாங்களா அந்த ஸ்கிரீன்ல இருக்கிற கோகோ நீங்க தானா போஸ்டர்ல இருக்கிறது நீங்க தானா ஓ அது மட்டும் நல்லா பேசுறீங்க யா ப்ளீஸ் கம் நீங்க வேணா ஒரு மைக் வச்சுக்கோங்க ஒரு மைக் கொடுப்பா அங்க இருக்காங்க சினி கசிதரா உங்களுக்கு இவங்க கவர் ஆக மாட்டாங்க ஒரு மைக் கொடுங்க ஹலோ maybe you a hi shrinika hi how are you i'm good so tell them how does what is coco like coco really likes butterflies like i am and and coco really likes pets wow so do you have a pet no i do not have a pet but i really want one <laughs> And what kind of pet do you want? I want a dog. Okay, and what are you going to do with the dog then? Are you going to take care of it. Yes. How? I'm going to take care of it. Yeah, taking care of the pet like like you'll take care of him safely? Yes. Okay. And does your mother or dad has a problem having you uh, you having a pet? Yes. <laughs> okay. So you wanna say something? What are you wearing today and how do you like being on stage? It's your first time. Where do you live though? I live in Atlanta. Okay. And what do you what is your dress today? It's your favorite? Yes. Butterflies? Yes. Okay. And tell the press the thank you for coming? Thank you for coming. <laughs> சாரி குழந்தைய வந்து நம்ம குழந்தைய வந்து பார்க்கலாம் பிகாஸ் தட்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன் மூமெண்ட் ஒன் எடுத்திங்க எல்ஸ் ஓகே மைக் தேங்க்யூ ஸ்ரீனிகா यू ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அனிமேஷன் थैंक यू ஃபஸ்ட் டைம் ஒரு அனிமேஷன் ஃபில்ம் எயிட்டி மினிட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் சில்ட்ரனுக்குன்னு இந்த உலகத்தில் ரொம்ப அழகான விஷயங்கள் நிறைய இருக்கு ஒரு அனிமல் நம்ம வீட்டில் எப்படி வளர்க்குறோமோ அது எவ்வளோ நம்ம கூட அன்பாக இருக்குமோ அது அப்படியே இந்த ஸ்க்ரீனில் காமிக்க போகிறாங்க நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஷிப்பு என்ன எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத இந்த குழந்தைங்க மூலமாக ஒரு பெட் மூலமாக நம்மளுக்கு காமிக்க போகிறாங்க அதுவும் ரொம்ப நமக்கு புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ கிக்கி கோகோ படத்தோட டைட்டில் லான்ச் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க ஸ்ரீனிகா லான்ச் பண்ண படத்தோட டீம் எல்லோரும் இப்போ பெற்றுக்கொள்வார்கள் ரெடியா ஸ்ரீனிகா ரெடியா video.